வணக்கம், உங்கள் ஆரோக்கியம் எங்கள் கவனம். இது அன்னம் என் கைவண்ணம். இன்னைக்கு நாம பார்க்க போறது தூதுவளை ரசம்.
I never really know what's going.
தூதுவளை keerai யை ஆஞ்சு கழுவி வச்சிருக்கேன். இது ஒரு 2.5 டம்ளர் பிடிக்கக்கூடிய பாத்திரம். இதில் வைக்கிறதுக்கு இந்த அளவு தூதுவளை keerai போதும். இந்த ஆஞ்ச keerai யை இந்த பாத்திரத்தில் போட்டு ஒரு பிஞ்சு சால்ட் போட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு நல்லா வேக வைக்கணும். வெந்தாச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணி ஆற விட்டு மிக்சியில் போட்டு அரைக்கணும். ஒரு 4 கருவேப்பிலையும் போட்டு நல்லா மையாக அரைச்சிக்கணும். ஒரு சுண்டைக்காய் அளவு புளி நல்லா நீர்க்காக கரைச்சி வச்சுருக்கேன். அதை இந்த பாத்திரத்தில் விட்டுக்கலாம். டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு, அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, ரசப்பொடி காரத்துக்கு தகுந்த மாதிரி. எவ்வளவு ரசப்பொடி போட்டிருக்கீங்களோ அதில் பாதி அளவு மிளகுத்தூள், ஜீரகத்தூள் அரை ஸ்பூன், அரை ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள். எல்லாத்தையும் ஒரு வாட்டி கலந்து விட்டுண்டு கொதிக்க விடணும். ஒரு கரண்டி அளவு வேக வச்ச துவரம் பருப்பு இதை மசிச்சு வச்சுக்கணும். அடுப்பை சின்னதாக வச்சுட்டு இந்த அரைச்சதை இது கூட ஆட் பண்ணிக்கணும். இது ஒரு கொதி வர்றது வரைக்கும் வச்சுருக்கணும். தூதுவளை keerai யில் முள் இருக்கும். அதை அப்படி வேக வச்சு அரைச்சி விடும்போது அந்த முள்ளெல்லாம் போயிடும். அதனால கவலைப்படாமல் இப்படி பண்ணலாம். நம்ம குத்திடுமோ முள் தொண்டையில், அந்த மாதிரி கவலைப்பட தேவையில்லை. ஒரு கொதி வந்து கொடுத்து இந்த பருப்பை போட்டுடலாம். அது தேவையான அளவு தண்ணி விட்டுடலாம். இது நுரக்கட்டணும். இப்போ லேசாக கொதி வந்துடுத்து. இப்போ வந்து கொத்தமல்லியை போட்டுட்டு ஆஃப் பண்ணிடலாம். இனிமேல் தாளிச்சிடலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன், சமையல் எண்ணெய். நான் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். அரை ஸ்பூன் கடுகு போடுறேன். கடுகு வெடிச்சாச்சு, அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அரை ஸ்பூன் ஜீரகம் போடுறேன். கொஞ்சம் கருவேப்பிலையை போடுறேன். அரை ஸ்பூன் பெருங்காயம் போடுறேன். இதை ரசத்தோடு ஆட் பண்ணிடலாம்.
I never really know what's going on.
தூதுவளை ரசம் ரெடி ஆயிடுத்து.
இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.